வணக்கம். இன்னைக்கு மாசி மாத பலன்கள் வீடியோவில் மேச ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும், இந்த மாசி மாதம் முழுவதுமே மேச ராசி எந்த மாதிரி விஷயங்கள்ல ஏற்றம் முன்னேற்றம் காண்பாங்க, எந்த விஷயங்கள்ல அவங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் தர பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இதே மேச ராசியில் இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேச ராசி மட்டற்ற மகிழ்ச்சியும் மேன்மையும் தரக்கூடிய மாசமா இந்த மாசி மாசம் மேச ராசிக்கு இருக்கும். ஏன்னா உங்க ராசியில இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் இருக்க போறார். அவர் இன்னும் ஒரு சில மாதங்கள் மட்டுமே உங்கள் ராசியில் இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு இன்னும் சில மாதங்கள் இருக்கு. இந்த மாதமும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு முழுமையாக இருக்கு. போன மாசத்துல கூட குரு வக்ரமா இருந்தார். இப்போ அவர் வக்ர நிவர்த்தியும் அடைந்து விட்டார். அவர் உங்கள் ராசியில் அமர்ந்து தன்னோட ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியின் ஐந்தாம் இடத்தையும் உங்கள் ராசியின் ஏழாம் இடத்தை ஏழாம் பார்வையாகவும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான தனுசு ராசியையும் பார்க்கிறார். அந்த ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்தை குரு பார்ப்பது மிக மிக விசேஷம். ஏழாம் இடம் என்பது கலத்தரஸ்தானம், தொழில் பார்ட்னரை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் பார்ட்னரோடு இருந்த பிரச்சனை நீங்கிவிடும். திருமணம் ஆகாத இளம் வயதினருக்கு நல்ல வரன் அமையும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, குலதெய்வம் கோவிலின் நேர்த்தி கடனை நிறைவேற்ற முடியவில்லை, குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியலங்கிற உங்களோட ஏக்கத்தை குரு பகவான் தீர்த்து வைப்பார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் மேசராசிக்கு இருக்கும். மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பரணி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆகிய இந்த 3 நட்சத்திரத்தில் 2 நட்சத்திரத்தின் 4 பாதங்களையும் கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒரு பாதத்தையும் உள்ளடக்கியது மேசராசி. மேசராசியின் அதிபதி செவ்வாய், அவர் இங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மேசராசியில் சூரியன் உச்சம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பை கொண்ட மேசராசிக்கு இந்த மாதமும் அருமையாக இருக்க போகிறது. எந்தெந்த விதத்திலெல்லாம் அருமையாக இருக்கும், இந்த மாதம் பிறக்கும் பொழுது கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இப்ப பார்த்திடலாம். அதாவது மேச ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்தில் கேது பகவான் இருப்பதால் இயற்கை பாவ கிரகமான கேது ஆறாம் இடத்தில் மறைவு பெறுவது சிறப்பான அமைப்பை தரும். அதே போல ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார், அதுவும் சிறப்பு. 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கிறார்கள். அதே மாதிரி 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் உங்களுக்கு ஸ்தானாதிபதியான சனி அங்கே இருக்கிறார். கூடுதலாக இந்த மாதம் முழுவதும் சூரியன் இருக்கிறார். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், 11ஆம் இடத்தில் சூரியன் இருக்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் பரிபூரண வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு புதிய முயற்சிகள் ஈடுபட்டாலும் அதில் உயர்ந்த இடத்திற்கு வரலாம். அதுல ஒரே அட்டம்ப்ட்ல நீங்க வெற்றியை பெறலாம். எக்ஸாமுக்கு போற குழந்தைகளா இருந்தா அவங்க இப்ப போய் அந்த டைம்ல எக்ஸாம் எழுதுனா ஒரே அட்டம்ப்ட்ல அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். ஒரு இன்டர்வியூ போறவர் ஒரே இன்டர்வியூல அவருக்கு அந்த ஜாப் கிடைச்சிடும். ஒரு ஃபாரின் விசாவுக்கு இன்டர்வியூ போறாங்களா, அவங்களுக்கும் இப்ப அருமையாக அந்த விசா உடனே கிடைச்சிடும். நிறைய டைம் நான் போனேங்க, விசா அட்டன் பண்ணேன், அமெரிக்கா விசாவுக்கு நான் போய் அப்ளை பண்ணேன், எனக்கு இன்டர்வியூல ஃபெயில் ஆயிருச்சு, 6 மாதம் எனக்கு மறுபடி அப்ளை பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா இப்போ போய் அப்ளை பண்ணக்கூடிய மேச ராசியினருக்கு வெளிநாட்டு விசா எளிதில் கிடைத்துவிடும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நீங்கள் செய்யணும், புதிய முயற்சிகள் எல்லாம் கைகூடுவதற்கு 11ஆம் இடத்தில் எந்த ராசியா இருந்தாலும் சரி, இது ஒரு பொதுவான விதி. 11ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மேச ராசிக்கு 12ஆம் வீட்டுல ராகு இருக்கிறார். ராகு இயற்கை பாவ கிரகம். அப்படிப்பட்ட ராகு பகவான் மறைவு ஸ்தானமான 12ஆம் இடத்தில் இருப்பதால் அதுவும் மேசராசிக்கு சிறந்த பலனையே தரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் மேசராசினருக்கு இருக்கும். 12இல் ராகு இருப்பதால் மேச ராசியினர் பெரும்பாலானவர்கள் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், அதிலும் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்வதற்கு நிறைய மேசராசிக்காரர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள், முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் எல்லோருக்குமே இந்த மாசி மாதம் சிறந்த மாதமாக இருக்கும். நிறைய நபர்களுக்கு காலிங் லெட்டர் கிடைச்சிடும், நிறைய நபர்களுக்கு விசா கிடைச்சிடும், நிறைய பேருக்கு வெளிநாட்டு வேலை கன்ஃபார்ம் ஆயிடும், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். இந்த மாதிரி பல்வேறு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இந்த மாதத்தில் 12 ராசிகளில் மேச ராசியினருக்கு தான் அதிகமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான உன்னதமான மாதமாக மேச ராசியினருக்கு இந்த மாசி மாதம் முழுவதுமே இருக்கும். அரசு பணியில இருக்கிறவங்க சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் இல்லை இது எல்லாமே சேர்ந்து கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ உங்களோட மேல் அதிகாரிகள் அல்லது உங்களோட வாரியத்துல அப்ளை பண்ணா கண்டிப்பாக நீங்க விரும்பியது நடக்கும். அதே மாதிரி அரசு அலுவலர்களுக்கு நீண்டகால ஏதாவது பலன்கள் கிடைக்காம இருந்தா அந்த பலன்கள் கிடைப்பதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடியவங்க வண்டி வாகனங்கள் வச்சு வியாபாரம் தொழில் செய்கிறவங்களா இருக்கலாம், அல்லது இயந்திரங்களை வச்சு வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், ஆயில் தொழில் பண்ணக்கூடியவர்கள், இரும்பு சார்ந்த பொருட்கள், உலோகம் சார்ந்த பொருட்கள், கனிமம் சார்ந்த பொருட்கள், கருப்பு நிறம் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்வது, விற்பனை செய்வது எதுவாக இருந்தாலும் சரி, நீல நிறமாக இருந்தாலும் சரி, கழிவு நீர் சுத்திகரிப்பு, அதே மாதிரி கழிவு நீர் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை செய்யக்கூடியவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கான உடல் உறுப்பின் பாகங்கள் செய்யக்கூடியவர்கள், அதுக்கு வரக்கூடிய உலோக பாகங்கள் செய்யறவங்க, சப்ளை பண்றவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் மிக சிறந்த மாதமாக இருக்கும். மொத்தத்தில் தொழில் செய்யக்கூடிய எல்லோருக்குமே ஏற்ற மாதமாக இருக்கும். ஏன்னா லாபஸ்தானாதிபதியான சனி பகவான் தொழில்காரகனும் கூட. அப்படிப்பட்ட தொழில் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மேச ராசியில் எந்த தொழில் செய்தாலும் சரி, என்ன வியாபாரத்தில் இருந்தாலும், நீங்க எந்த விதமான வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றம் தரும் விதத்தில் இந்த மாதம் இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு சூரியனும் 11இல் இருப்பதால் இந்த மாதத்தை பொறுத்தளவில் மேச ராசியினர் நீண்ட காலமாக நமக்கு இது நடக்கல, செய்ய முடியல, பெண்டிங்கா இருந்தது அப்படின்னு நினைக்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் முடித்து கொள்ளலாம். அரசு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சர்டிபிகேட் வாங்கணும், அல்லது ஒரு பட்டா வாங்கணும், ஒரு ஆதார் கார்டுல பெயர் மாற்றம் செய்யணும், இந்த மாதிரி எந்த விதமான அரசு அலுவல்களாக இருந்தாலும் அதை நீங்கள் இந்த மாதத்தில் முயற்சி செய்தால் கண்டிப்பாக முடித்து கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் மேச ராசியினருக்கு இருக்கும். எது எப்படியோ மேச ராசிக்காரங்களுக்கு தூக்கம் நல்லா வரும். 12ஆம் இடத்தில் ராகு இருந்தால் நிச்சயமாக தூக்கத்தின் அளவு ஏற்கனவே 7 மணி நேரம் தூங்குனா அட்லீஸ்ட் 7.25 மணி நேரமாவது தூங்குவீங்க. நான் குறைஞ்சபட்சம் சொல்றேன். அந்த அளவிற்கு ஒரு அருமையான அமைப்பு. அப்ப என்னதான் பிரச்சனை இருந்தாலும் என்னதான் சிக்கல் இருந்தாலும் நிம்மதியான தூக்கத்தை எதிர்பார்த்து பல ஆயிரம் பேர் பஞ்சு மெத்தையில் படுத்தாலும் தூக்கம் இல்லை, பட்டு பீதாம்பரத்தில் அவர்கள் படுத்தாலும் தூக்கம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைதான் பல நபர்களுக்கு உண்டு. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை தன்னோட பேங்க்ல பேலன்ஸா வச்சிருக்கிறவங்களுக்கு கூட நிம்மதியான தூக்கம் இல்லை. நிம்மதியா தான் வீட்டு பெட்ரூம்ல படுத்து தூங்குற அமைப்பு பல பேருக்கு இல்லை. ஆனால் மேச ராசியில் அந்த மாதிரி சிக்கலோ வேதனையோ கவலையோ இருந்தால் அது எல்லாம் நீங்கிரும். நல்ல தூக்கம் வரும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மறைமுகமாக உங்கள் பிரச்சனைகள் நீங்க போகுது. ஒருத்தருக்கு எப்ப தூக்கம் வரும்? 12ல ராகு இருந்தா என்ன பலன் அப்படிங்கறத இதுல நீங்க பார்க்கணும். அதாவது 12இல் ராகு இருந்தால் நிம்மதியான தூக்கம் வரும். அப்ப நிம்மதியான தூக்கம் ஒருத்தருக்கு வரணும்னா அவருக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்கணும், அவர் மனசு நிம்மதியா இருக்கணும், மனசு ஒருநிலைப்படணும், மனசு அமைதியா இருக்கணும், சங்கடங்கள் இல்லாமல் இருக்கணும், குடும்பம் நிம்மதியா இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அவருக்கு நிம்மதியான தூக்கம் வரும். அப்போ 12இல் ராகு வந்தால் மறைமுகமாக எதை வலியுறுத்தும்னா பெரிய பெரிய சிக்கல்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், நம்ம மனசை நீங்காம கசக்கி பிழிஞ்சுக்கிட்டு இருந்த பல விஷயம் நமக்கு தீர்வாக கிடைக்கும். அது எல்லாம் தீர்க்கப்படும்.
இருந்த இடம் தெரியாமல் அழிந்துவிடும். அந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பு தான் இந்த 12இல் ராகு இருப்பது. இந்த 12இல் ராகு இருக்கும் இந்த காலகட்டத்தில், அதுவும் 11இல் சூரியனும் இருக்கு, உங்கள் ராசியில் குருவும் இருக்கிறார். நீங்க எதெல்லாம் தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா சூரியன் இந்த மாசம் மட்டும்தான் இருக்கும், குரு இன்னும் 2 மாசம் தான் உங்க ராசியில் இருப்பார். இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான அமைப்பு இருக்கும் பொழுது பயன்படுத்திக்கணும். அந்த அமைப்பு போனதுக்கு பிறகு நான் இதே வீடியோவை இன்னும் 2 மாசம் கழிச்சு நீங்க பார்த்தீங்கன்னா கஷ்டம். அதுக்கு தான் நான் எல்லாருக்குமே சொல்றேன், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்போது நீங்க அதை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். அதனால உடனே நீங்க வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி எல்லா வீடியோவும் வரும். மேச ராசிக்கு ஒரு உன்னதமான மாதமாக எடுத்த காரியங்களில் வெற்றி, எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி, தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு, தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி, அரசு பணிகளில் அல்லது மாத ஊதியம் பெறுபவர்கள், வார ஊதியம் பெறுபவர்கள், அதாவது பணியாளர்களுக்கு ஒரு அருமையான மாதம். இப்படி பல்வேறு அமைப்புகளை நீங்கள் பெற்றிருப்பதால் அருமையாக இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாசி மாதம் மேச ராசியினருக்கு மறக்க முடியாத ஒரு மாதமாய் இருக்கும். எல்லாமே மேச ராசிக்கு சிறப்பாக இருக்கு. அப்ப நெகட்டிவ்னு இல்லையா, இல்லை இவர் மறைச்சிட்டாரா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி 3ஆம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பதால் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சோம்பேறித்தனமும் ஒரு மந்தத்தன்மையும் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல எந்த ஒரு பின்னடைவும் இருக்காது. அப்படி ஏதேனும் உடல் உபாதைகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் சரியான மருத்துவம் உங்களுக்கு கிடைச்சிடும். சரியான மருத்துவம்ங்கிறது அந்த நோய்க்கான தீர்வு மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் பில்லை பார்த்தா தலை சுத்தும். அந்த மாதிரி இல்லாம குறைவான விலைக்கு உங்களுக்கு மருத்துவம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். இந்த வண்டி வாகனத்துல வேகமா போறது, ஒரு கையில வண்டி ஓட்டுறது, ஹெல்மெட் போடாம ஓட்டுறது, டிராபிக் போலீஸோ சிக்னலையோ பார்த்தா மட்டும் ஹெல்மெட் போடுறது, அப்புறமா அந்த ஹெல்மெட்டை கழட்டி வண்டிக்கு முன்னாடி வச்சுக்கிறது, ஏதோ யாருக்காகவோ நம்ம ஹெல்மெட் போடுறது, சீட் பெல்ட் அணியிறது, அந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தின் கிரக அமைப்பில் உங்களுக்கு ஏதேனும் விபத்து ஏற்பட்டுவிடும். அதே மாதிரி போனை காதுல வச்சுக்கிட்டே ரோட்டை கிராஸ் பண்றது, சிக்னலை பார்க்காம கிராஸ் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பொதுவாகவே சாலையை கடக்கும் பொழுதோ ஹெல்மெட் போடுறதோ சீட் பெல்ட் போடுறதோ இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம். அதுலேயும் இந்த மாதம் கூடுதல் கவனமாக இல்லைன்னா நீங்க இந்த ஒரு மாசத்தை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லாம நீங்க மருத்துவமனையில போய் அட்மிட் ஆகிற மாதிரியோ வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியோ அமைஞ்சிரும். அதனால வண்டி வாகனங்களில் சாலையை கடக்கும் பொழுது, இயந்திரங்களை கையாளும் பொழுது, அதாவது கவனக்குறைவாகவோ ரொம்ப அசால்ட்டாகவோ இல்லாமல் இருந்தால் இந்த மாதத்தில் இருக்கும் இந்த கிரக அமைப்பை நீங்கள் ரொம்ப அருமையாக பயன்படுத்தி கொள்ளலாம். மேச ராசிக்காரங்களுக்கு ராசியில் இருக்கும் குரு 7ஆம் இடமான உங்களோட கலத்திரஸ்தானம், அதாவது உங்களோட இல்வாழ்க்கை ஸ்தானத்தை குறிப்பதால் இப்ப அங்க குரு ஏழாம் பார்வையாக, அதாவது கலத்திர பார்வையில் கலத்திர ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு அருமையான குரு பலன் இருக்கு. இன்னும் 2 மாதங்கள் தான் இந்த குரு பலன் உண்டு. அதனால நீண்ட காலமாக திருமண தடை இருக்கு, ஏதோ ஒரு வரன் வருது, ஏதாவது ஒரு காரணத்துல தள்ளி தள்ளி போகுதுன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி மிகவும் சக்தி வாய்ந்த, அதுவும் மேச ராசிக்காரர்களுக்கு இப்ப 100% பலன் தரக்கூடிய சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்குங்க. அருமையான ஒரு வரன் வருவதற்கு சுயம்வர கலா பார்வதி ஹோமம்ங்கிறது மகாலட்சுமி ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் நடக்கும். அந்த பௌர்ணமி தினத்தில் நீங்க கலந்து கொண்டால் இந்த 3 மாதம், அதாவது 2 மாதம் கொஞ்ச நாள் தான் இது இருக்கும். அந்த அமைப்பில் நீங்க திருமணத்திற்கு நல்ல வரன் கிடைச்சி திருமண தடை நீங்கி நீங்கள் இல்வாழ்க்கையில் இணையலாம். நீங்க சுயம் வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்குங்க. அதுக்கு நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதற்கான வழிகாட்டுதலை அவங்க சொல்லுவாங்க. அதன்படி நீங்க கலந்து கொள்ளலாம். விவசாயத்துல கருணை கிழங்கு, சேனை கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, அதே மாதிரி மஞ்சள் நிற பூ, வாழைப்பழம், இந்த மாதிரி பயிரிடுறவங்களுக்கு, மஞ்சள் பயிரிடுறவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ அறுவடை காலமாக இருந்தால் அமோகமான விளைச்சல் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் புதிய பயிர் இப்போ நீங்கள் நடவு செய்கிறீங்க, அதை நீங்கள் பயிரிட போறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான விளைச்சல் வருங்காலத்தில் கிடைக்கும். அதனால விவசாயத்துறையை சார்ந்தவருக்கு இப்போ அருமையான காலகட்டம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். ராசியில் குருவும் 11இல் சூரியனும் 11ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி 11ஆம் இடத்திலே ஆட்சி பலமும் பெற்று இருக்கக்கூடிய இந்த அருமையான மாதத்தை மிக மிக சிறப்பாகவும் மிக மிக நேர்த்தியாகவும் நீங்க பயன்படுத்தி கொண்டால் இந்த மாதம் உங்களுக்கு மறக்க முடியாத மாதமாகவும் மேன்மை தரும் மாதமாகவும் மகிழ்ச்சி தரும் மாதமாகவும் மேச ராசியினருக்கு மாசி மாதம் முழுவதுமே இருக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையுங்கள். தீர்க்க முடியாத சிக்கல்களிலிருந்து வெளியில் வந்து நிம்மதியான வாழ்க்கையும் அருமையான ஒரு வரன் உங்களுக்கு அமையும். திருமண தடை கண்டிப்பாக நீங்கிவிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக இந்த மாதம் அமையட்டும் என்று உங்களுக்கு ஆசிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.